வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த மெஷர்மெண்ட் வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நிறையா கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு டம்மி வச்சு வந்து நமக்கு தேவையான மெஷர்மெண்ட் என்ன, ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப இப்போ நிறையா பெருசாக அளவு எடுக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அந்த எடுக்கக்கூடிய பொசிஷன்கள் எந்தெந்த இடத்துல எப்படி எடுக்கணுங்கிறத மட்டும் கரெக்டாக தெரிஞ்சு எடுத்துட்டோம்னா, அளவு கரெக்டாகவே நம்ம அளவு எடுக்கிறத ரொம்ப கரெக்டாக எடுத்துட்டோம்னு சொன்னாலே கட்டிங் பண்ணும்போது நமக்கு அதுவே வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸுகளை வந்து வராமல் வந்து செஞ்சிடும். அதை எப்படி நம்ம வந்து கரெக்டாக எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த டம்மி வச்சு நம்ம பார்த்துருவோம். ஸோ இது போக வந்து நாம் ஆல்ரெடி வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு நாள் இலவச பயிற்சிக்கு சொல்லியிருக்கோம். அதில் எல்லோரும் முன்பதிவு பண்ணுங்கள். 9வது பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் பயிற்சி ஃப்ரீ கிளாஸ் கொடுக்குறோம். உங்களுடைய முன்பதிவை பண்ணி பயன்பெறுங்கள். இப்போ ப்ளவுஸினுடைய ஒரு ப்ளவுஸுக்கான அளவு வந்து இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், அல்லது இது மாதிரி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஹைட்டு 13.5 ஹைட்டு, ஷோல்டர் வந்து 14.5, செஸ்ட்டு 34.5, பஸ்ட்டு 35.5, வெயிஸ்ட்டு வந்து 30.5, ஆம்கோல் வந்து 15, பேக் நெக் வந்து 8.5, ஃப்ரண்ட் நெக் வந்து 6.5. இப்போ நாம் அளவெடுக்கும்போது இந்த மாதிரி அளவுகள் எல்லாத்தையுமே நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ இந்த அளவுகள் நம்ம வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் அதை நம்ம டம்மி வச்சு அளவு எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து இப்போ அளவு எடுக்கும் பொழுது இப்போ இந்த டாட் பாயிண்டுடைய அளவு நாம் கஸ்டமருக்கு எடுத்திருந்தால் எடுத்த அளவை இதில் நம்ம எழுதிக்கலாம். ஸோ அதை எப்படி எடுக்கணுங்கிறத வந்து நம்ம டம்மியில் அளவு எடுக்கும்போது பார்த்துடலாம். இப்போது நம்ம கட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இப்போ பஸ்டினுடைய அளவு வந்து 35.5, அப்போ டாட் பாயிண்ட்டுக்கு வந்து டிவைடட் 4, அப்போ 35.5னா 8.75. அப்போ பஸ்ட்டு டிவைடட் பை 4 8.75 1 பாயிண்ட்டு டாட் பாயிண்டினுடைய இடம் 8.75 1 பாயிண்ட்டுங்கிறது டாட் பாயிண்டோட இடம். இப்போ ஃப்ரண்ட்டோட ஹைட்டு வந்து பஸ்ட்டு டிவைடட் பை 3, அப்போது 12 11.75 1 பாயிண்ட்டு. அப்போ 11.75 1 பாயிண்ட்டுன்னு வரும்போது 1 பாயிண்ட்டு கூட்டி 12ன்னு வச்சுக்கலாம். ஸோ டிவைடட் 2 அப்படிங்கிறது வந்து ஃப்ரண்ட்டோட உயரம். இதை நம்ம இப்படி எழுதிக்கணும். அப்புறம் கையினுடைய உயரம் இப்போ 5.5 இன்ச்சு கையினுடைய உயரம், கையோட வித்து வந்து 11.5. இப்படி இந்த அளவுகள் வந்து நம்ம முதல்ல எழுதிக்கணும். இதில் மெயினாக வந்து கஸ்டமருக்கு மாறுபடக்கூடியது வந்து இந்த டாட் பாயிண்ட்டு, டாட் சென்டர் பாயிண்டினுடைய ஹைட்டும் ஃப்ரண்ட்டு ஹைட்டினுடைய ஹைட்டும் வந்து கஸ்டமருக்கு வந்து இறங்கிய மார்பு ஏறிய மார்பு அப்படிங்கிற மாதிரி வந்து கஸ்டமருக்கு வந்து அந்த அளவு வந்து உயரம் வந்து வித்தியாசப்படும். இப்போ நம்ம அளவு எடுக்கலை அப்படின்னு சொன்னால் கஸ்டமருக்கு அளவு எடுக்கும்போதே நம்ம பார்த்து கரெக்டாக எடுத்துட்டால் இந்த உயரத்தை எடுத்த அளவு நம்ம வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே இந்த அளவு சரியாக இருக்கும். மாறுபட்ட டிஃப்ரெண்ட் பாடி வரும்போது மட்டும்தான் நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ நம்ம அளவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுவும் நம்மளுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ அப்போ இந்த ஃப்ரண்ட்டோட உயரமும் இந்த டாட் பாயிண்ட்டோட உயரம்லாம் நம்ம அளவு எடுக்கும்போது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நாம் இந்த டம்மியில் அளவு எடுக்கிறத பார்த்துருவோம். இப்போ நம்ம அளவு எடுத்து வைக்கக்கூடியது வந்து இந்த மாதிரி தான் அளவு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது போக கஸ்டமர் எதுவும் வந்து நெக்கோட மாடல் கேட்குறாங்க அப்படின்னா என்ன மாடல் கேட்குறாங்க. இப்போ பேக் நெக் ரவுண்டாக வேணுன்னா இப்போ பேக் நெக் வந்து என்ன டைப் கேட்குறாங்க, ரவுண்டாக கேட்குறாங்கன்னா இப்படி ரவுண்ட் நெக்கு, அல்லது we neck கேட்குறாங்கன்னா இப்படி we neck, அடுத்து போட் நெக் கேட்குறாங்கன்னா போட் நெக்கு நம்ம எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி போட் நெக்குனா போட் நெக்கு, இப்படி என்ன கஸ்டமர் கேட்குறாங்க அப்படிங்கிற நெக்கை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கணும். என்ன ஷேப் கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தகுந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அது போக வந்து இப்போ இவங்க பாடியினுடைய அளவு வந்து இப்போது சராசரியாக வந்து இப்படி ஒரு அளவு எடுக்கிறோம். ஸோ இப்போ இதில் பாடி 34.5, அப்பர் செஸ்ட் 34.5, பஸ்ட்டு வந்து 35.5. இப்போ அளவெடுக்கும்போது இப்போ போட் நெக் கேட்குறாங்க அப்படின்னா போட் நெக் கேட்கும்போது நமக்கு வந்து கஸ்டமர் வந்து போட் நெக் ப்ளவுஸே போட்டிருந்தால் அப்போது அளவெடுக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த ஷோல்டர் அளவு, அக்ராஸ் ஷோல்ட்ரு இதெல்லாம் எப்படி எடுக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த டம்மியில் பார்ப்போம். ஸோ இப்போ அளவு எடுக்கிறது டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அதில் பார்த்துடலாம். இப்போது இந்த டம்மியில் வந்து நம்ம அளவு எடுக்கிறது எல்லாம் எப்படின்னு பார்ப்போம். நான் ஓரலாக வந்து இந்த மார்க்கெல்லாம் இதில் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் எல்லாமே வந்து இந்த ஃப்ரண்ட்டுக்கு, இந்த ஆம்கோல் சைடு, இந்த நெக்கு இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த பேக்கு, இப்போ இதெல்லாமே மார்க் பண்ணியிருக்கோம். அளவு எடுக்கிறது வந்து ரொம்ப சிம்பிள். முதல்ல ஒரு கஸ்டமர் ப்ளவுஸ் போட்டிருப்பாங்க. அப்போது இந்த ஷோல்டர்னுடைய ஜாயிண்ட்டு ப்ளவுஸ் போட்டிருக்கும்போது ஷோல்டரோட ஜாயிண்ட் இருக்கும் இங்கே. அப்போ இந்த ஜாயிண்ட் இருக்கிற இடத்த நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். அப்போது ஹைட்டு எடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த ஷோல்டர்னுடைய இந்த இடத்துல டேப்பை வந்து வச்சுக்கணும்.
இங்கேருந்து நீங்கள் இந்த சின்ன ஷோல்டருடைய சென்டரில் இந்த ஜாயிண்ட்டுக்கு நேரம் டேப்பை அப்படியே வச்சுட்டு இங்கே ஹைட்டு வந்து என்ன தேவையோ இந்த ஹைட்டை அப்படி எடுத்துக்கணும். தேவையான ஹைட்டு, ப்ளவுஸோட ஹைட்டு இப்போ 14 இன்ச்சுனா 14 இன்ச்சு, 13.5னா 13.5, 14.5னா 14.5. முதல்ல ஹைட்டு எடுத்துக்கணும். இப்போ அந்த ஹைட்டு எடுத்த உடனே பேக்கோட நெக்கு ப்ளவுஸ் இங்கே போட்டிருப்பாங்க சின்ன ஷோல்ட்ரு. இங்கே அந்த சின்ன ஷோல்டரோட எண்டில் இந்த ஷோல்டருடைய இந்த எண்டில் நீங்கள் டேப் இங்கே வச்சுட்டு கிராஸாக இங்கே பேக் நெக்கினுடைய சென்ட்ரு, இந்த பேக் நெக்கினுடைய சென்டரில் இங்கேருந்து இப்படி கிராஸாக எடுத்திங்கன்னா நெக்கோட ஹைட்டு என்ன தேவையோ அந்த ஹைட்டு. இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் போட்டிருக்கோம் பாருங்கள். இதுக்கு நேரம் நெக்கு எவ்வளோ வேணால் 10.5னா 10.5, 10னா 10, 9.5னா 9.5, இப்படி கிராஸாக நம்ம அளவு எடுத்துக்கணும். எடுக்கிற அளவை நம்ம அப்படியே வந்து கட்டிங்கில் வச்சு இதே மாதிரி கிராஸாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி கிராஸாக எடுக்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். அது போக உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, ப்ளவுஸ் கஸ்டமர் போட்டிருக்காங்கன்னா இங்கே கீழே உயரத்தில் இருந்து நெக்கோட ஹைட்டு, இப்போ ப்ளவுஸ் இங்கே ஹைட் இருக்கும், இந்த ஹைட்டில் இருந்து இங்கே பேக் நெக்கோட எண்டு எங்கே இருக்கோ இந்த ஹைட்டையும் நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். இப்படி இந்த ஹைட்டிலேருந்து இங்கே எடுத்துக்கிட்டிங்கனாலும் நெக்கோட ஹைட்டு எவ்வளோங்கிறது வந்து கிடச்சிரும். இதுவும் ஷார்ட்டாக அப்படி எடுத்துக்கலாம். அப்புறம் ஷோல்டர், இப்போ இந்த ஷோல்டர் வந்து இப்போ இங்கே ஆம்கோல் கிட்ட ஜாயிண்ட் இருக்கும். இப்போ ப்ளவுஸு போட்டிருப்பாங்க, இங்கே வந்து இந்த ஷோல்டரில் வந்து ஆம்கோல் ஸ்டிச்சிங் இருக்கும், இங்கே ஷோல்டர் இருக்கும், இங்கே சின்ன ஷோல்டர் இருக்கும். அதே மாதிரி இந்த சைடும் இந்த ஜாயிண்ட் இருக்கும், இங்கே சின்ன ஷோல்டர் இருக்கும். இப்போது கஸ்டமருக்கு நம்ம அளவெடுக்கும்போது நாம் பார்க்கும்போது அவங்களுடைய பாடியில் இந்த ரெண்டு ஷோல்டர் சைடும் வந்து கரெக்டாக இருக்கா ப்ளவுஸு, இல்லை கீழே இறங்கியிருக்கா, ஆம்கோல் விட்டு கீழே இறங்கி இருந்தது அப்படின்னா அதுவும் பார்க்கும்போதே தெரியும். மேலே வந்து இந்த ஆம்கோல் விட்டு மேலே ஏறி இருந்தாலுமே அந்த கை இப்படி பெண்டாக போகிற மாதிரி அதுவும் தெரியும். அப்போ அது சரியாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். கரெக்டாக இருந்தால் அந்த ஜாயிண்ட் டு ஜாயிண்ட்டு நம்ம ஷோல்ட்ரு இங்கேருந்து இந்த ஜாயிண்ட் டு ஜாயிண்ட் இந்த ஷோல்ட்ரு எடுத்துடலாம். இப்போ 14.5 ஷோல்ட்ரு 14.5 இருக்குது. இப்படி ஜாயிண்ட் டு ஜாயிண்ட்டு கரெக்டாக எடுத்துடலாம். இப்போ அதுவே மேலே வந்து இப்போ ஷோல்ட்ரு வந்து கொஞ்சம் மேலே ஏறி இருக்குது அப்படின்னு சொன்னால் நாம் டேப்பை வந்து இப்போ ஜாயிண்ட் இருக்க இடம் இங்கே இருக்குது மேலே ஏறி இருந்தால் நாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்க இடத்துல வச்சுட்டு டேப்பை நம்ம சரி பண்ணி அளவை சேஞ்ச் பண்ணி நம்ம இப்படி கரெக்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது ஷோல்டரோட இடம். இப்போ ஷோல்டர் நம்ம எடுத்துடலாம். இந்த ஷோல்டர் எடுத்த உடனே அவங்க அளவு ப்ளவுஸ் போட்டிருப்பாங்க. இந்த சின்ன ஷோல்டரோட அகலம் அவங்க கழுத்தோட எண்டு இந்த சின்ன ஷோல்டர் அகலத்தை பார்த்தாலே கழுத்தோட இது நமக்கு கிடச்சிரும். அப்போது இந்த அளவு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி இதையும் நீங்கள் அப்படியே அளவு எடுத்துடலாம். 2.25 2.5 அப்படிங்கிறத இந்த அளவு எடுத்துடலாம். இப்போ கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கலாம், இதே அளவு போதுமா அல்லது எக்ஸஸாக வேணுமா இல்லை இன்னும் கம்மி பண்ணணுமா, அவங்க சொல்கிறத பொறுத்து போட்டிருக்கிறது கரெக்டாக இருக்குன்னா அப்படி கரெக்டாக எடுத்துடலாம். இப்போ 2 இன்ச்சு போட்டிருக்காங்கன்னா 2 இன்ச்சு இருக்கட்டும்னா 2 இன்ச்சு ஜாயிண்ட் டு நெக்கு டு அந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டு. கொஞ்சம் எக்ஸஸாக வேணும்னா ஒரு 1/4 இன்ச்சு கூட்டிக்கணும் அல்லது அரை இன்ச்சு கூட்டிக்கணும். இது எல்லாமே நம்ம கேட்டு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போது ஷோல்டர் அளவு எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட்டோட நெக்கு அதே மாதிரி சின்ன ஷோல்ட்ரு, இந்த ஷோல்டருனுடைய கழுத்தினுடைய எண்டு, அந்த எண்டில் டேப்பு வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக்கை நீங்கள் இப்படி எடுத்துடலாம். இப்போ இங்கே ஃப்ரண்ட் எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரண்ட்டோட சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம், இந்த ஃப்ரண்ட்டோட மார்க் பண்ணியிருப்போம். இப்போ இங்கேருந்து எடுத்திங்கன்னா 7.5 இன்ச்சு நெக்கு அல்லது 7 இன்ச்சு நெக்கு அல்லது 8 இன்ச்சு நெக்கு இப்படி கிராஸாக வந்து எடுத்துக்கலாம். எடுக்கிற அளவை நம்ம அப்படியே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நெக்கினுடைய அளவு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து இப்போ பஸ்ட் பாயிண்ட்டு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கே அண்டர் பஸ்ட் மார்க் பண்ணியிருக்கோம். இது ஃப்ரண்ட்டோட உயரம். இப்போ நம்ம அளவு எடுக்கும்போதே மேலே இங்கேருந்து ஹைட்டு எடுத்த மாதிரி அந்த ஷோல்டரில் கரெக்டாக வச்சுட்டு, ஷோல்டருடைய ஜாயிண்டில் கரெக்டாக வச்சுட்டு இந்த டாட் பாயிண்ட்டுக்கு நேரம் இப்படி மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம அளவு எடுக்கும்போது இந்த பஸ்ட் பாயிண்ட்டோட ஹைட்டை இதில் எடுத்துக்கலாம். இந்த ஹைட்டு என்ன இருக்கோ கஸ்டமருக்கு நம்ம அளவு எடுத்தோம்னா எடுக்கிற அளவை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். டிவைடிங் மெத்தடுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ 9.5 இன்ச்சு டாட் பாயிண்ட்டோட உயரம், அப்படியே வந்து ஃப்ரண்ட்டோட உயரம் இங்கே எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட் உயரம் 12.5 12.75 இன்ச்சு ஃப்ரண்ட் உயரம் அல்லது 12.5 இன்ச்சு ஃப்ரண்ட் உயரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹைட்டை வந்து அப்படியே வந்து எடுத்துடலாம். ஸோ அப்போது இந்த ஃப்ரண்ட்டு எடுக்கும்போதே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து டாட் பாயிண்ட்டு கிடச்சிரும், ஃப்ரண்ட் உயரத்தையும் எடுத்துடலாம். எடுக்கலை அப்படின்னு சொன்னால் நாம் டிவைட் மெத்தடில் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி செஸ்ட்டோட அளவு எடுக்கும்போது, இப்போ செஸ்ட் அளவு இப்படி எடுக்கும்போது டேப்பை வந்து கரெக்டாக இப்படி டைட் பண்ணி எடுக்கும்போது இந்த சைடு டேப் வந்து கீழே இறங்காமல் அப்படி ஸ்ட்ரைட் கரெக்டாக இருக்கணும். இந்த சைடில் வந்து டேப் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக இருக்கணும். இப்படி கீழே இறக்கிட்டு இந்த மாதிரி மேலே ஏற்றிக்கிட்டு இந்த மாதிரி கீழே இறங்கி இப்படி எடுத்துருவாங்க. செஸ்ட் அளவு பார்த்தீங்கன்னா மேலே இங்கே கரெக்டாக இருக்கும் டேப்பு, இங்கே இப்படி இறக்கி இருக்கும். அளவு எடுக்கும்போது இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணாமல் இந்த டேப்போட ஸ்ட்ரைட் வந்து கரெக்டாக இங்கே இருக்கணும். இந்த மாதிரி ஜஸ்ட் எடுக்கிற இடத்துல இப்போ இங்கே எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ இதோட ஜஸ்ட் வந்து விரலை இப்படி உள்ளே ஃபுல்லாக விட்டு அப்படி எடுக்க வேண்டியதில்லை. இந்த டேப்பை இப்படி பிடிச்சிக்கிட்டு பாடியில் ஏற்கனவே சேரீ சுடிதார் எதுவும் போட்டிருந்தாங்கன்னா எல்லாம் போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம லைட்டாக வந்து இந்த டேப்பை இப்படி கரெக்டாக வச்சுட்டு லைட்டாக அப்படி லேசாக டைட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ 34.5 இன்ச்சு. இப்போ இந்த டம்மியோட அளவு பார்த்தோம்னா 34.5 இன்ச்சு அப்பர் செஸ்ட்டோட அளவு. இதை எடுக்கும்போது இந்த டேப்பு இங்கே இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், அவ்வளோதான்.
இப்போ செஸ்ட் அளவு எடுத்துட்டோம். அதே மாதிரி பஸ்ட்டு எடுக்கும்போது அந்த டேப் பஸ்ட்டுக்கு நேரம் இப்படி கீழே இறங்கி வந்து இப்படி ஸ்ட்ரைட் கரெக்டாக இருக்கணும். இப்போ பஸ்ட் அளவு எடுக்கும்போது இங்கே பஸ்ட் அளவு எடுக்கிறோம் அப்படின்னா இந்த டாட் பாயிண்ட்டுக்கு நேராக, இப்போ இந்த டாட் பாயிண்ட்டுக்கு நேராக வந்து பஸ்ட்டோட அளவு இந்த டேப் எடுக்கும்போது இப்படி பக்கத்தில் இப்படி டேப் அப்படி பின்னாடி அப்படி பிடிச்சி இப்படியே கொண்டு வந்தீங்க அப்படின்னா அளவு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த டாட் பாயிண்ட்டுக்கு நேராக இங்கே டாட் பாயிண்ட் இப்படி அளவு எடுக்கும்போது இந்த டேப்பு இங்கே டைட்டாக இருக்கணும். ஜஸ்ட்டுக்கு எப்படி கரெக்டாக எடுத்தோமோ, ஏன்னா அது பெரிய டம்மியாக இருந்ததுன்னா அப்படியே நிப்பாட்டி எடுத்துடலாம். சின்ன டம்மிங்கிறதுனால பஸ்ட்டோட அளவு இங்கேருந்து எடுக்கணும். அப்படி 35 இன்ச்சி பஸ்ட் அளவு. இந்த பஸ்ட் பாயிண்ட்டுக்கு நேராக டேப் அப்படி வச்சு இப்போ பஸ்ட் அளவு எடுக்கும்போது இந்த டேப்பு கரெக்டாக பஸ்ட்டுக்கு நேரம் இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு இங்கே அப்படி டைட்டாக பிடிச்சிங்கன்னா இப்போ 35.5 இன்ச்சி பஸ்ட் அளவு. இங்கேருந்து டாட் பாயிண்ட்டுக்கு நேரம் கரெக்டாக எடுக்கும்போது 35 டாட் பாயிண்ட் அளவு இப்படி எடுத்துக்கணும் கரெக்டாக. இப்போ பஸ்ட் அளவு இங்கே எடுத்துடுறோம். ஜஸ்ட் அளவு எடுக்கிற மாதிரியே வந்து பஸ்ட் அளவு இங்கே எடுத்துடணும். இப்போ பஸ்ட் அளவு எடுத்துகிட்டு இப்போ இந்த டாட் பாயிண்டோட அளவுமே நீங்கள் அளவு எடுக்கும்போது எடுக்கிறதா இருந்தால் இந்த டாட் பாயிண்ட்டு டிஃப்ரெண்ட் பாடியாக தெரியுதுன்னா அப்படி நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். இப்போ அந்த டாட் பாயிண்டோட அளவு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டாட் டு டாட்டு இந்த அளவையும் கூட நீங்கள் ப்ளவுஸ்லேருந்து அப்படி எடுத்துக்கலாம், இதிலேருந்து அப்படி எடுத்துக்கலாம். இப்போது ஆம்கோலுடைய அளவு எடுக்கும்போது இந்த ஆம்கோலுடைய ஜாயிண்ட்டு இருக்கும் இல்லையா, இப்போ இந்த ஜாயிண்ட் மேலே டேப்பை நம்ம அப்படி கொடுக்குறோம். இந்த இடத்துல டேப்பு வச்சுக்கணும். இப்போ டேப்பை இங்கே கொடுத்து ஆம்கோலில் வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் கீழேருந்து இந்த டேப்பு இப்படி சுற்றி வரும். இங்கே இப்படி எடுக்கும்போது இதில் அப்படி எடுக்கிறோம்னா கீழே வந்து ரொம்ப டைட்டாக வந்து இப்போ அளவு எடுக்கும்போது பெரும்பாலும் எடுக்கிறவங்க வந்து இந்த ஆம்கோலில் எடுக்கும்போது இப்படி டைட்டாக எடுத்துருவாங்க. நம்ம எடுக்கும்போது இப்படி கரெக்டாக டைட்டாக எடுத்திருக்கோம், அவங்கள இடுப்பில் கை வைக்க சொல்லிவிட்டு இப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னா டைட்டாக எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அரை இன்ச்சு கட்டிங்கில் வந்து லூஸ் வச்சுக்கலாம்.
நம்ம எடுக்கும்போது லைட்டாக போட்டிருக்க மாதிரியே லைட்டாக லூஸ் விட்டு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்த அளவையே கட்டிங்கில் வச்சுக்கலாம். இது ரெண்டே ஆப்ஷன் தான். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, கடையில் யாரும் அளவெடுத்து வச்சுருந்தாங்கன்னா அவங்க எடுக்கும்போது அப்படி டைட் பொசிஷனில் எடுக்கிறது தான் அவங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். அவங்க எடுத்திருக்க அளவுலேருந்து நான் அரை இன்ச்சு எக்ஸஸாக வச்சு கட் பண்ணுவேன். அதுவே நான் அளவெடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம எடுக்கும்போதே கொஞ்சம் அந்த போட்டிருக்க பொசிஷன் அது எக்ஸ்பீரியன்ஸில் வந்துடும். அப்படி எடுத்தோம்னா எடுத்த அளவை அப்படியே வச்சுருவோம். ஸோ இது ஆம்கோல் இந்த மாதிரி இந்த ஜாயிண்ட்டு வர்ற இடத்துல இருந்து கரெக்டாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஏதோ ஒரு போட் நெக் ப்ளவுஸு அப்படின்னு சொன்னால், இப்போ போட் நெக் ப்ளவுஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு போட் நெக்கு ஹை நெக்கு அந்த மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னா, சேம் அதே ப்ளவுஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அளவெடுக்க ஈஸியாக இருக்கும். அப்போது இங்கே இந்த அக்ராஸ்னுடைய இடம் ஆம்கோல் ஜாயிண்ட் இப்படி இருக்கும் இல்லையா, இந்த ஜாயிண்ட் டு ஜாயிண்ட், இந்த ஜாயிண்ட்டுக்கும் அதே மாதிரி ஆம்கோலினுடைய இந்த ஜாயிண்ட்டுக்கும் அந்த அக்ராஸ்னுடைய இடத்துல எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். இப்போ 12.5 இன்ச்சு ஷோல்டர் அளவு எடுத்த மாதிரி இங்கேருந்து அப்படி எடுத்துக்கணும். 12 இன்ச்சு 13 இன்ச்சு என்ன இருக்கோ ஷோல்டர் அளவு எடுத்த மாதிரியே இந்த அக்ராஸ் ஷோல்டரை எடுத்துட்டோம் அப்படின்னா கட்டிங் பண்ணும்போது நாம் அந்த கிராஸ் எவ்வளோ வரணுங்கிறத இங்கே பேக்கில் எடுத்த இந்த அளவை ஷோல்டர் எடுத்த மாதிரி இந்த அக்ராஸ் ஷோல்டர் நம்ம எடுத்திருந்தோம்னா இந்த எடுத்த அளவை வந்து டிவைட் பண்ணி ப்ளஸ் ஸ்டிச்சிங்க்கு வச்சு பண்ணிடலாம். இந்த அக்ராஸ்னுடைய இடத்த அளவு எடுத்திருந்தோம்னா இப்போ இங்கே 13 இன்ச்சு, இப்போ மேலே ஷோல்டர் வந்து 14.5 எடுத்திருந்தோம். இப்போ வந்து அக்ராஸ் ஷோல்டர் வந்து 13, 14.5 மேலே உள்ள ஷோல்டர் அளவு இங்கே 13 வந்து நம்ம இங்கே எடுத்திருக்கோம் அப்படின்னா இப்போ ஷோல்டர் வந்து 14.5 ஏழைகால் வச்சு கட் பண்ணுவோம், ப்ளஸ் தையல் தும்பு வைப்போம், அல்லது போட் நெக்குனா தையல் தும்பு வைக்காமல் இருப்போம். ஆனால் அக்ராஸ் ஷோல்டரில் வைக்கும்போது இப்போ 13 எடுத்திருக்கோம்னா 6.5 ப்ளஸ் கால் இன்ச்சு 1 பாயிண்ட்டு ஸ்டிச்சிங்க்கு ரெண்டு பக்கமும் சேர்த்துக்கணும். அப்போது அந்த இடங்கள் வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்குமே நீங்கள் ஃப்ரண்ட்லேயுமே வந்து நாம் இந்த அக்ராஸ் ஷோல்டர் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த கிராஸ் எடுக்கிறதுமே அதே மாதிரி ஃப்ரண்ட் ஷோல்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போதும் அந்த எடுத்த அளவை வச்சு கட் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்முடைய கட்டிங் மெத்தட்லேயே கரெக்டாக வரும். ஸோ அளவு எடுத்திருந்தால் சேம் ப்ளவுஸ் போட்டிருக்காங்க, எனக்கு இதே அளவு வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா இங்கேருந்து இந்த அளவை நம்ம இந்த ஃப்ரண்ட்டோட ஜாயிண்ட்டு இந்த சைடு உள்ள ஜாயிண்ட்டு ரெண்டு சைடுக்குள்ள ஜாயிண்ட்டுக்கு நேரம் டேப் வச்சு இந்த அக்ராஸினுடைய இடத்த எடுத்துக்கலாம். இதை எடுக்கும்போதே உங்களுக்கு நெக்கோட பாயிண்ட் உங்களுக்கு எனக்கு போட்டிருக்க அளவு கரெக்டாக இருக்கட்டும், இதே சேம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த நெக்கோட பாயிண்ட்டும் அந்த இடத்துல கிடைக்கும். அப்போ நம்ம அதையும் நோட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கட்டிங் பண்ணும்போது நெக்கோட டீப் எவ்வளோ வரணுங்கிறது வந்து நம்ம அதை வச்சு கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சிம்பிளாக நம்ம பண்ணக்கூடியது. அதே மாதிரி இப்போது க்ளோஸ் நெக்கு, இந்த காலர் நெக் மாதிரி சைனீஸ் நெக் மாதிரி க்ளோஸாக வந்து நெக்கு கேட்குறாங்க அப்படின்னா இந்த கழுத்தினுடைய அளவு வந்து அப்படி லூஸாக விட்டு கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த கழுத்தினுடைய அளவு இப்போ இதுக்கு 15.5 இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்படி டைட்டாக எடுக்காமல் கொஞ்சம் லைட்டாக அப்படி கீழே விட்டு கழுத்துலேருந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி கீழே இருக்கிற மாதிரி வச்சு இப்படி எடுத்துக்கணும். 15.5 இன்ச்சு நெக்கினுடைய அளவுன்னு எடுத்துட்டோம்னா கட்டிங் பண்ணும்போது காலர்னுடைய அளவு அந்த 15.5 இன்ச்சு வர்ற மாதிரி வச்சு கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இப்போ அளவு எடுக்கக்கூடிய இந்த பொசிஷன் எல்லாம் பார்த்தோம். இப்போ இடுப்பளவு அதே மாதிரி தான். இப்போ இடுப்பு எடுக்கும்போது இடுப்பில் வந்து டைட்டாக வந்து எடுத்துடலாம். இப்போ நமக்கு என்ன தேவையோ இங்கேருந்து இடுப்பை போடுற இடத்துல டேப்பை வந்து நம்ம இடுப்பளவு கரெக்டாக அப்படி டைட்டாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இடுப்பு வந்து டைட்டாக இருந்தால் தான் இதாக இருக்கும். இதெல்லாம் ஈஸியாக நீங்கள் எடுக்கக்கூடியதான். இடுப்பு வந்து அப்படி டைட்டாக எடுத்துக்கணும். ஸோ இவ்வளோ தான் அளவு எடுக்கக்கூடிய மெத்தடுகள். இதில் லேடிஸ்கள் வந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸை போட்டு எனக்கு இது ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அவங்கள லைட்டாக கை தூக்க சொல்லிட்டு இந்த அடி ஜாயிண்ட்லேருந்து ப்ளவுஸினுடைய ஹைட்டு என்ன இருக்குன்னு இந்த ஹைட்டை நீங்கள் அளவெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ் எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னு கஸ்டமர் சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த ஹைட்டை எடுத்துகிட்டு ப்ளவுஸினுடைய ஹைட்டை மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே இந்த ஹைட்டை அளவெடுத்துருந்தீங்கன்னா அந்த ஹைட்டை நீங்கள் வைக்கும்போதும் ஆம்கோலினுடைய அளவு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். நீங்கள் எடுத்தது கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணுறதுக்கும் அது யூஸ் ஆகும். அது வந்து இந்த மாதிரி நம்ம வந்து எடுக்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் இப்படி செக் பண்ணிக்கலாம். புதுசாக பழகிறவங்க வந்து இந்த இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்படியும் எடுத்து அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அளவு எடுக்கக்கூடிய முறை வந்து இவ்வளோ தான். சிம்பிளாக அவ்வளோ அளவு தான் தேவை. நம்ம அவ்வளோ அளவு மட்டும்தான் எடுக்கிறோம். நீங்கள் எடுக்கும்போது டாட் பாயிண்ட் வரைக்கும் எடுத்துட்டோம். மேலேருந்து இப்போ சிலர் டாட் பாயிண்ட் வரைக்கும் எடுத்தாச்சு. அதுக்கு கீழே இதை தனியாக எடுத்தாலும் சரி, மேலேருந்தே கண்டினியூவாக அப்படி எடுத்தாலும் சரி. அப்போது இந்த பஸ்ட் பாயிண்டோட இடம் வந்து நாம் இப்போது ப்ளவுஸுக்கு நம்ம அளவெடுக்கும்போது இதெல்லாம் எடுத்த அளவுகள் height, shoulder, chest, bust, waist, armhole, back neck, front neck, dot point, front height, கையினுடைய வித்து, கையினுடைய height, hand height, hand width, hand loose, இதெல்லாமே இப்படி எழுதிக்கலாம். பட் நம்ம இப்போ எடுக்கும்போதே இதெல்லாம் இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். எல்லாமே இப்படி கரெக்டாக நோட் பண்ணி வச்சிட்டோம்னா கட்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். அது பஸ்ட் அளவு இதெல்லாம் வந்து நமக்கு டிவைட் மெத்தடில் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோவில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு பஸ்ட்டு டிவைடடு, இப்போ பஸ்ட்டு எப்படி டிவைட் பண்ணணும், ஹைட்டுக்கு எப்படி டிவைட் பண்ணணுங்கிறதெல்லாம் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். இன்னும் தொடர்ச்சியாக பாருங்கள். நம்ம கட்டிங் பண்ணும்போது இதெல்லாமே தெளிவுபடுத்திடுவோம். இன்னும் இந்த அளவுக்கு நம்ம அடுத்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணும்போது அந்த கட்டிங் வீடியோலையும் பார்க்கலாம். ஸோ இப்போது நிறைய பேருக்கு வந்து அளவு எடுக்கிறதுல வந்து அளவு எடுக்கும்போது மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக தான் வந்து எப்படி அளவு எடுக்கணுங்கிறத ஒரு டம்மி வச்சு பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். ஸோ இருந்தாலும் ஒரு தெளிவுக்காக வந்து இந்த வீடியோ. இப்போ நாம் டம்மியை வச்சு ஃபுல்லாக அளவெடுக்கிறது எல்லாமே பார்த்தோம். ஸோ மெயினாக வந்து ப்ளவுஸில் இந்த இந்த அக்ராஸ்னுடைய இடம், இந்த டாட் பாயிண்டோட இடம், இந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக வந்து நீங்கள் எடுக்கும்போது கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிஸ்டேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம எப்படி அளவெடுக்குங்கிறத ஃபுல்லாக பார்த்தோம். ஸோ இந்த அளவுகள் ஃபுல்லாக நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன மெத்தடில் வந்து கட்டிங்கை நம்ம வந்து பண்ண போகிறோம், இந்த ப்ளவுஸை வந்து என்ன மெத்தடில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா அவங்களுடைய நெக்கு எவ்வளோ கேட்டிருக்காங்க, ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ கேட்டிருக்காங்க. அப்போ நெக்கினுடைய அமைப்பை பொறுத்து தான் நம்ம ப்ளவுஸு என்ன மெத்தடில் கட் பண்ண போகிறோம்னு முடிவு பண்ணணும். அப்பர் செஸ்ட் அளவு, மிடில் பஸ்டினுடைய அளவு, இது ரெண்டுக்குமான வித்தியாசங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற இந்த அளவுகளெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போது வந்து ஸ்டார்ட் பண்ணணும். என்ன மாதிரி வெட்ட போகிறோம்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் வந்து கட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இந்த மாதிரியான நுட்பங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்முடைய 2 மந்த் கோர்ஸில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து 16 சப்ஜெக்ட்டு, 16 சப்ஜெக்ட்டுங்கிறது 17 சப்ஜெக்ட் வரைக்கும் போயிடும். பேசிக்லேருந்து டெக்னிக் வரைக்கும் ஒரு ப்ளவுஸை முறையாக எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக வந்து நம்ம வகுப்புகள் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ ஒரு ஃப்ரீ கிளாஸ் வந்து நம்ம அறிவிச்சிருக்கோம் ஏற்கனவே. ஒரு நாள் ஃப்ரீ கிளாஸ் வந்து அதுக்கு முன்பதிவு பண்ணி உங்களுடைய முன்பதிவு பண்ணிக்கோங்க. அந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்க. 9வது பேட்ச் இப்போ அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த ஃப்ரீ கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துட்டு 9வது பேட்சில் வந்து ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். நன்றி நண்பர்களே.